Jai Varahi, Jai Jai Varahi. என் செல்ல குழந்தையே, இன்னைக்கு இரவுக்குள்ளாகவே நீ இதை கேட்டுடணும்னு எதுக்கு தெரியுமா நான் உனக்கு உத்தரவிட்டேன்? ஏன்னா நாளைக்கு உனக்கான விஷயங்களெல்லாம் நல்லபடியாக நடக்க போகுது. நீ நினைச்சது நல்லபடியாக நடக்கும்போது இனி நீ உன் வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற விஷயங்களும் உனக்கு தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? அதனால்தான் இன்று இரவுக்குள்ளாகவே இதை கேட்டுவிடு என உனக்கு அன்பு கட்டளை இட்டுவிட்டேன் என் செல்லமே. நீ எப்போதும் தைரியமாக இரு. ஆபத்துகளை நினைச்சு பயந்து வாழ வேண்டாம். அதே நேரத்தில் ஆபத்துக்கள் நெருங்கும் போது அதை விட்டு விலகி ஓடிடலாமா, வாழ்க்கையை விட்டு வெறுத்து ஓடிடலாமா நினைக்காத. ஆபத்தோ பிரச்சனையோ கஷ்டமோ கவலையோ எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு எதிர்கொள்ளக்கூடிய ஆளாக நீ இருந்தால் அதன் மூலமாக உனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அனுபவத்தை விட சிறந்த ஆசானும் அனுபவத்தை விட சிறந்த பாடமும் சிறந்த மாற்றமும் வேறு எதுவுமே இல்லை என் செல்லமே. அனுபவம்தான் உன் வாழ்க்கைக்கு தேவையான மாற்றங்களை உனக்குள்ள உருவாக்கும். உன்னை கவலைப்படுத்துற அளவுக்கு ஒருத்தனுக்கு துணிச்சல் இருக்கு, உன் மனசு கஷ்டப்படும்படி ஒருத்தன் வார்த்தையை விடுறான்னா அவன் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை, அதை நினைச்சு நான் வருத்தப்பட மாட்டேன்னு தைரியமாக அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஆளாக நீ இரு. நீ மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய அளவுக்கு தைரியம் உனக்குள் இருக்குங்கிறத நீ மறவாதே என் செல்லமே. மற்றவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தவோ கவலைப்படுத்தவோ முடியாத அளவிற்கு உனக்குள் நீ தைரியமான துணிவான ஆளாக இருக்க வேண்டும். நீ நினைச்சது இன்னைக்கு நடக்கலைனா என்ன, நாளைக்கு நிச்சயமாக நடக்கும். இதுவரை நடக்காத ஒன்றை இனிமேல் உன் வாழ்வில் நான் நடத்தி காட்டுவேன் என என்னை நம்பு. நீயாக யாரையும் வெறுக்க மாட்டாய் என்பது எனக்கு தெரியும். ஆனா உன்னை யாராவது வெறுக்கிறாங்க, உனக்கு யாருக்காவது பிடிக்கல, உன்னை யாருக்காவது பிடிக்கலைனா நீ அவர்களை திரும்பி கூட பார்க்க வேண்டாம் என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கை பாதையை நான் எப்படி வரையறுத்திருக்கிறேனோ அந்த பாதையில் தைரியமாய் துணிவாய் கடந்து போய்கொண்டே இரு. தாழ்வு மனப்பான்மையோ அல்லது உன் வாழ்க்கையை பத்தின பயமோ உன் முன்னேற்றத்தை தடை செய்துவிடும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எதை பத்தியும் பயப்படாம உன்னை நீயே உயர்வான ஆளாக நினைச்சுக்கிட்டு கடந்து போய்கிட்டே இரு. மனதிற்கு தைரியம் கொடுத்து முன்னேறி கொள்ளக்கூடிய ஆளாக நீ இருந்தால் உனக்கு நடக்க வேண்டிய அனைத்தையும் வெற்றிகரமாய் நான் நடத்தி முடிப்பேன் என் செல்லமே. தடங்கல்கள் எல்லாம் தடைக்கற்களாக உன்னை தடுத்து நிறுத்திவிடாமல் நீதான் உன்னுடைய வெற்றியை அமைத்து கொள்ள வேண்டும். தடங்கல்களும் தடைகளும் எல்லாருக்கும் வரத்தான் செய்யும். ஆனால் அத்தனையையும் சரி செய்து உன் வாழ்வில் நீ ஜெயிப்பதற்கு உண்டான வேலைகளை செய்யப்பார். காட்டில் இருக்கக்கூடிய சிங்கம் என்பது எல்லாருக்கிட்டையும் போய் நான் தான் சிங்கம், எல்லாரும் எனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும்னு ஒருபோதும் சொல்வது கிடையாது. ஆனால் அது நடந்து போகும்போதும் அதனுடைய செயல்களாலும் அதனுடைய இயல்பான குணத்தாலும் அதனுடைய கம்பீரத்தாலும் அது யார் என்பதை மற்றவர்களுக்கு காட்டி கொடுத்து விடுகிறது. அப்படி உன்னுடைய வலிமையையும் உன்னுடைய உயர்வையும் உன்னுடைய முன்னேற்றத்தையும் உன் செயல்களின் மூலமாக மற்றவர்களுக்கு காட்ட வேண்டுமே தவிர பேச்சில் எதையும் பெரிதாய் பேச வேண்டாம் என் செல்லமே.
சிங்கம் கூட மதிக்கப்படுவதற்கு காரணமே அது தனித்து செயல்படுவதுதான். அது புரியாம நீ என்னமோ தனியா தவிக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. நீ தனியாய் தவிப்பதும் துன்பத்தில் துயர்வதும் எல்லாமே உன் வாழ்க்கையில் மாற்றத்தை நான் கொண்டு வருவதற்காக தான் செய்கிறேன். என்ன நடந்தாலும் எனக்கு கவலை இல்லை, என் வாழ்க்கையை நான் நினைச்சபடி வாழ்வேன்னு ஒரு திமிரும் தைரியமும் உனக்குள் இருந்தால் போதும். நீ வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு போகலாம் என் செல்லமே. யாராவது உன்னை அவமானப்படுத்தினாங்கன்னா அவங்க கிட்ட போய் நீ பதிலுக்கு பதில் பேசுறதோ வாக்குவாதம் செய்வதோ வேண்டாம். அவமானப்படும்போது நான் ஜெயிப்பேன் என அவதாரமிடு. உன்னை யாராவது வீழ்த்த நினைக்கும் போது விஸ்வரூபம் எடுத்து அவர்கள் கண் முன்னால் வாழ்ந்து ஜெயிச்சு காட்டு. யாராவது உன் மனசை வேணும்னே புண்படுத்தும் போது இதுக்கெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன்னு புன்னகை செய்து கொண்டே கடந்து போய்விடு. மனிதர்களிடம் வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்ட ஆரம்பி என் செல்லமே. வாழ்க்கையில எல்லா மனிதர்களும் பாதிக்கப்பட்டவனாகவும் சோதிக்கப்பட்டவனாகவும் இருக்கத்தான் செய்வான். ஏன்னா எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் இருக்கத்தானே செய்கிறது. அப்படி வாழ்பவன் எல்லாம் பாவப்பட்டவன் கிடையாது, பக்குவப்பட்டவன். நானும் உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் எல்லாமே உன்னை பக்குவப்படுத்துவதற்காக தான் கொடுத்தேன் என் செல்லமே. நீ என்ன நினைக்கிற? உன் கஷ்டங்கள் மூலமாக நீ அழிந்து போவாய், வீழ்ந்து போவாய் என யோசிக்கிறாயா? நிச்சயமாக கிடையாது. சிங்கத்தின் இரைக்காக மட்டுமே மான்கள் படைக்கப்பட்டிருந்தால் மான் எப்படி வேகமா ஓடுற மாதிரி நான் செஞ்சிருப்பேன்? அது சீக்கிரமே சிங்கத்திட்ட மாட்டிக்கிட்டு செத்து போற மாதிரி தானே நான் பண்ணியிருப்பேன். மான்கள் என்னவோ சிங்கத்தின் இரைக்காக படைக்கப்பட்டதுதான், ஆனால் இரைக்காக மட்டுமே படைக்கப்படவில்லை. அது மான் படைக்கப்பட்டதின் காரணங்களும் நிறைய இருக்குது என் செல்லமே. மான் தப்பிச்சு ஓடணும், அது திறமையை காட்டணும், அது முயற்சி செய்யணும், அது வேலை செய்யணுங்கிறதுக்காக தானே அதற்கு வேகமாக ஓடக்கூடிய கால்களை நான் படைத்தேன். அதே போலதான் உனக்கு அந்த சிங்கம் போன்ற பிரச்சனைகளை கொடுத்த நானே நீ அதை சமாளித்து தாண்டி கடந்து வருவதற்குமான வழிகளையும் காட்டுவேன். துணிந்து தைரியமாக இரு என் செல்லமே. நீ எந்த அளவுக்கு வெற்றிகரமாய் இருக்கிறாய் என்பது உன்னுடைய உடலையும் மனதையும் பொறுத்தது மட்டுமல்ல, நீ செய்யக்கூடிய செயல்களையும் முயற்சிகளையும் பொறுத்தது கூடத்தான். எந்த அளவுக்கு சிறப்பாய் உன் வாழ்க்கையை வாழ முடியுமோ அந்த அளவுக்கு வாழ்ந்து விட்டு போ. உனக்கு நீ மட்டும்தான் உறவு என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். ஏன் தெரியுமா? நீ நல்லா வாழும்போது கூட சேர்ந்து அந்த சந்தோஷத்தை அனுபவிப்பதற்கும் சிரிப்பதற்கும் நிறைய பேர் வருவாங்க. ஆனா உனக்கு ஒரு கஷ்டம், கவலை, பிரச்சனை, துன்பம்னு வந்தா ஆறுதல் சொல்லுவதற்கு அடுத்து பக்கத்தில் கூட யாரும் வந்து நிற்க மாட்டார்கள் என் செல்லமே. அதனாலதான் உனக்கு எல்லா சமயத்திலும் நீ மட்டும்தான் துணை என்பதை மனதிற்குள் வைத்துக்கொள் என சொல்கிறேன். யாருக்கிட்டையும் போய் என் மேல அன்பு காட்டுங்க, எனக்கு பாசத்தை கொடுங்க, எனக்கு ஆறுதலை கொடுங்கன்னு கேட்டு வாங்காத. அதே போல என் மேல அக்கறை காட்ட யாருமே இல்லையேன்னு யாரிடமும் சொல்லி நீ பெற வேண்டாம் என் செல்லமே.
இது எல்லாமே உனக்கு கிடைக்கலைனாலும் நீ தைரியமா திமிரோடு உன் வாழ்க்கையை தனிமையில் வாழலாம். ஏனெனில் அப்படிப்பட்ட திறமையையும் தன்னம்பிக்கையும் உனக்குள் நான் கொடுத்திருக்கிறேன் தானே. இந்த உலகத்தை யார் இருந்தாலும் இல்லைனாலும் பூமி சுத்திக்கிட்டே இருக்கும். அதுபோல உன் கூட யார் இருந்தாலும் இல்லைனாலும் உதவி செய்தாலும் செய்யாவிட்டாலும் உன் வாழ்க்கை நகர்ந்து போய்கொண்டேதான் இருக்கும். விதி உள்ளவரை உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துதானே ஆக வேண்டும். மரணம் வரை கூட வருபவர்கள் இந்த உலகில் யாருமே இல்லை என் செல்லமே. எப்போதும் உனக்கான மிகச் சிறந்த உறவாக, உன் வாழ்க்கையை சரி செய்யக்கூடிய உறவாக நீ மட்டும்தான் இருக்க முடியும். மெழுகு எரியும் போது அந்த இருள் எப்படி கரைந்து கடந்து போகுதோ அதே போல ஓ மனசுல பிரச்சனைகள் வரும்போது இந்த வராகி அம்மா நானும் அதை எரித்து கரைத்து விடுவேன் என என் மீது நம்பிக்கை வை. அந்த நம்பிக்கை வாழ்நாள் முழுவதும் உனக்கு துணையாயிருக்கும் என் செல்லமே. இப்போது இந்த கலியுக காலத்தில் பொய் பேசுபவர்களையும் ஆடம்பரமாய் நடிப்பவர்களையும் அழகாய் பேசுபவர்களையும் உலகம் சுலபமா நம்பிடுது. ஆனா உண்மையை யதார்த்தமாய் இயல்பாய் பேசக்கூடிய மனிதர்களை நம்பாமல் சத்தியம் கேட்கக்கூடிய ஆளாக தானே இருக்கிறார்கள். உன் வாழ்க்கையில இது நடந்திருக்கும் பாரு. நீ ஏதாவது உண்மையை சொல்லும்போது அதை சுலபமாக நம்ப மறுக்கும் மனிதர்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக பொய் சொன்னால் அதை அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்வார்கள். நல்லா புரிஞ்சுக்கோ. செத்து போகணும்னு நினைச்சு விஷம் குடிப்பவன் நல்லா தப்பிச்சு பழச்சு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருவான். ஆனா நான் நல்லா வாழணும், என் குடும்பத்தை காப்பாற்றணும்னு மருந்து மாத்திரை சாப்பிட்டு கஷ்டப்படுறவன் திடீர்னு இறந்தும் போவான். ஏனெனில் வாழ்வதும் சாவதும் உங்கள் கையில் இல்லை என் செல்லமே. அது நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையிலும் என்னுடைய அருளிலும் தான் இருக்கிறது. காரணமில்லாம நான் யார் வாழ்க்கையிலையும் எதையும் செய்யறது கிடையாது. ஆனா அதுக்காக நான் காரணத்தையும் உன்னிடம் சொல்லப்போவதில்லை என் செல்லமே. நீயும் உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் காரணத்தை தேடிக்கொண்டே இருக்காமல் நடந்தது நடந்துருச்சு, இனி நடக்க வேண்டியது நல்லதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் உன் வாழ்க்கையை வாழத் தொடங்கு. உனக்கு துணையா நான் எப்போதும் இருப்பேன்.